ஹாய் நண்பர்களே, welcome to Mufli's kitchen. மீன் குழம்பு எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒருத்தரை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் எப்பொழுதுமே இதே மாதிரியே தான் குழம்பு வைப்பீங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகாய் பிச்சு போட்டுக்கோங்க. 3 தக்காளி நல்லா பழுத்ததாக எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி எடுத்து அதையும் பிச்சு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நம்ம யூஸ் பண்ணுற மசாலா எல்லாம் அதே தான், ஆனால் அதையே நம்ம கொஞ்சம் அப்படி வறுத்து அரைச்சி செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதும் இது கூட 3 ஸ்பூன் தனியா பொடி, 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாம் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகி வதங்கினதும் இது கூடவே 3/4 கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது ஆறுன உடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது இருக்கட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கறிவடகம் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லைனா எப்பொழுதும் தாளிக்கிறதுக்கு உள்ள மாதிரி வெந்தயம், கடுகு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு 6-7 பூண்டு பல் எடுத்து தட்டி இந்த மாதிரி சேர்த்து வதக்கும் போது ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜாரையும் கழுவி சேர்த்து தேவையான அளவு உப்பு, அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதுலேயே அது நல்லா வெந்துடும். நல்லா கொதிச்சிச்சின்னா மீன் கலண்டுரும். அதனால ஓரளவுக்கு மீடியமாக வைக்கும் போது மீன் உடையாமல் நமக்கு ஃபுல் பீஸாக கிடைக்கும்.
அது நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் கலண்டு வர ஸ்டேஜில் கொத்தமல்லி இலைகளை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்கூடையுமே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.